புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வா எந்தன் வண்ண நிலவே ஐந்தாம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் நித்யா பாலன், வாசிப்பவர் எம் வேதநாயகி. நீலிமாவிற்கு தாய் தந்தை இல்லாத காரணத்தால் திருமணம் முடியும் வரை தங்களுடனேயே இருக்கட்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அவளுடைய முடிவுதான் இறுதி முடிவாய் இருந்ததால் அவள் அங்கே இருக்கச் சம்மதித்தாள். எல்லாம் சுமூகமாய்தான் சென்று கொண்டிருந்தது. விஸ்வா காதல் என்ற நிலையில் இருந்த புது மணமகனாய் ஆவதற்காய் தன்னை முழுமையாய் இயல்பாய் தயார்படுத்தி கொண்டிருந்தான். சில சில சில்மிசங்களும் தீண்டல்களும் அவனுக்குள் அளவற்ற ஆனந்தத்தை அள்ளி வீசிக் கொண்டிருந்தன. அந்த நாள் மட்டும் தன் வாழ்வில் வராமலே இருந்திருக்க கூடாதா என்று பலமுறை எண்ணி எண்ணி தனக்குள் அவன் குமைந்து போயிருக்கிறான். நீலிமா மதுரைக்கு வந்து பத்து நாட்களுக்கு மேல் ஆகியிருந்தது. வீடு முழுவதும் தனக்கேற்றபடி மாற்றிக் கொண்டிருந்தவள் சுலோச்சனாவின் படத்திற்கு மாலையிட்டு பொட்டிட்டாள். அதை பார்த்த ஈஸ்வர் வெகுண்டு போனார் என்பதை நீலிமா என்று அவர் கூறிய விதத்திலேயே உணர்ந்து கொள்ள முடிந்தது. What is this Neelima, நீ என்ன காரியம் செய்திருக்கிறாய் என்று அவர் கோபமாய் விசாரிக்க, என்ன மாமா செய்துவிட்டேன்? சுமங்கலியாய் இறந்த அத்தையின் படத்திற்கு மாலையிட்டு பொட்டிட்டு மரியாதை செய்தது தவறா என்று உயர்ந்த குரலில் விசாரிக்க அவரது கோபத்தை மேலும் அதிகப்படுத்தியது. மாலையை கழற்றி வீசிவிட்டு பொட்டை அழித்தபடி இந்த மாதிரி வேலைகள் இனி வேண்டாம் என்றுரைத்த மாமனாரை பார்த்தபோது அவளுக்கு பெருமையாகத்தான் இருந்தது. தன்னுடைய மனைவியை எவ்வளவு நேசித்திருந்தால் அவர் இத்தனை வருடங்கள் கழிந்த பிறகும் கூட அவளுடைய இறப்பை ஏற்க முடியாமல் தவிக்கிறார் என்று மனதிற்குள்ளாக சிலாகித்து கொண்டாள். நீலிமாவும் விஸ்வநாதனும் கல்யாணத்திற்கு தேவையான ஜவுளிகளை எடுக்கச் சென்றபோது இரு பெண்கள் பேசிக்கொண்டதை அவள் கவனிக்க நேர்ந்தது. முதலில் அதில் அதிக அக்கறை காட்டாதவள் பேச்சு தங்களை பற்றியதாக இருக்க கூர்ந்து நோக்கினாள். ஏய், இந்த பையன் யார் தெரியுதாக்கா என்ற முதலாம் அவளிடம். தெரியலையேடி என்று இரண்டாம் அவள் கேட்க, அதான் இஎஸ் கார்மெண்ட்ஸ் ஓனரோட மவன். ஓ, இஎஸ் கார்மெண்ட்ஸா? ஓ, அந்த அம்மா கூட இவன் சின்ன பையனா இருக்கும்போதே ஓடிப்போனாளே, அவளோட பையனா இவன்? என்னம்மா வளர்ந்துட்டான் என்றாள் அங்கலாய்ப்பாய். ஆமாம் ஆமாம், அவனேதான். என் கணவர் அங்குதானே முதலில் மேனேஜராக வேலை பார்த்தார். அவர் எல்லாத்தையும் என்கிட்டே சொல்லியிருக்கிறார் என்றாள் பெருமையாக. ஏனக்கா அந்த பொம்பளை ஓடி போனால் என்றாள் ஆர்வமாய். அந்த கர்மம் எல்லாம் நமக்கு எப்படி தெரியும்டி? பணக்காரன் வீட்டு கதையெல்லாம் அத்திப்பழங்கணக்கா வெளியே பார்த்தால் சிவப்பா பாலிசா இருக்கும், உள்ளே பீத்து பார்த்தால் ஆயிரம் புழு இருக்குமா. அது மாதிரி தான் இதுவும். இல்லாதவன் வீட்டில் நடந்தால் மறுநாளே சந்தி சிரிக்கும், இருக்கிறவன் வீட்டில் நடந்தால் யார் போய் என்ன கேட்க முடியும்? அந்த பையன் கூட இருக்கிற பொண்ணு யாருக்கா? இந்த பொண்ணைத்தான் க கல்யாணம் செய்துக்க போறானாம். ஊரெல்லாம் ஒரே பேச்சு. பொண்ணு மெட்ராஸ்காரியாம். உள்ளூரில் இவர்கள் குடும்பம் எடுத்த பெயருக்கு எவன் சம்பந்தம் செய்வான்? பணத்திற்கு ஆசைப்பட்டு எவனாவது இவளை போல் ஏமாந்தால்தான் உண்டு. பேச்சு மேலும் மேலும் நாராசமாய் வளர்ந்து கொண்டே போனது. சிரித்த முகத்துடன் ஷாப்பிங்கிற்கு வந்தவள் திடீரென மௌனமாக, காதலி களைத்து போய்விட்டாளோ என்று மெய்யான அக்கறையில் மீதியை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றபடி இருவரும் வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்த பிறகும் அவள் உம்மென்றிருக்க விஸ்வா அவளிடம் பேசச் சென்றான். என் செல்லத்திற்கு என்னவாகிவிட்டது என்றபடி கன்னத்தை நிமிண்டியவன் கைகளை அவசரமாக தள்ளிவிட்டாள். முன்போல் என்றால் அவனின் செய்கையை ரசித்து அதற்கு இணக்கமாகவும் நடப்பவள் இப்படி செய்யவும் அதிர்ச்சி உற்றவனாய், ஏன் டியர் என்னாச்சு என்று பதறி போய் வினவ, உங்க அம்மாவை பற்றிய உண்மைகள் எனக்கு தெரிய வேண்டும் என்று சுற்றி வளைக்காமல் விசாரிக்க, நீ என்ன கேட்கிறாய் என்றான் புரியாதவனாய். உன் அம்மா இறந்து விட்டாளா அல்லது ஓடிப்போய் விட்டாளா? ஓடிப்போனவள் என்று சொல்லும்போதே அங்கு ஒருமை நுழைந்ததை அவனால் தாங்க முடியவில்லை. இப்போது எதற்கு நீலிமா தேவையில்லாத பேச்சு என்றான் அதை பற்றி பேச விரும்பாதவனாய். அதை தவறாக புரிந்து கொண்டு நீலிமா கோபத்தில் கத்த தொடங்கினாள். வார்த்தைக்கு வார்த்தை அம்மா இல்லை என்றாயே, ஏன் விஸ்வா உன் தாய் ஓடி போனவள் என்பதை என்னிடம் கூறாமல் மறைத்தாய்? ஸ்டாப் it Neelima, நான் மறைத்தேனா? என்ன உளறுகிறாய் நீ? மறைக்க வேண்டும் என்று இல்லை. அவர்களை பற்றி நினைப்பதே எனக்கு அருவருப்பாய் தோன்றும் போது அதை பற்றி நான் உன்னிடம் எப்படி கூறுவேன்? நினைவு தெரிந்த நாள் முதலாய் மறைக்க நினைக்கும் ஒரு விஷயத்தை பற்றி கூற எனக்கு தோன்றவில்லை, அவ்வளவுதான். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. வேண்டுமென்றே என்னிடம் மறைத்து ஏமாற்றிவிட்டு எப்படி எல்லாம் மாற்றி பேசுகிறீர்கள் விஸ்வா? இல்லை Neelima, please you can understand me. எனக்கு இது அவ்வளவு பெரிய விஷயமாக தெரியவில்லை. பெரிய விஷயமாக தெரியவில்லையா? என்னை பற்றி அறிமுகம் செய்யவே ஓடிப்போன கார்மெண்ட்ஸ் ஓனரோட மகனை கட்டிக்க போறவ என்று உங்கள் அம்மாவை முன்னிறுத்தி என்னை பேசும்போது அது எப்படி உங்களுக்கு சின்ன விஷயமாகும் விஸ்வா? இதுபோல் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் மறைத்திருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா? எனக்கு நீதான் முக்கியம், மற்றபடி எதுவும் எனக்கு பெரிதாக தோன்றாது நீலிமா என்றான் அப்பாவியாய். ஆனால் எனக்கு அது மட்டும் போதாது விஸ்வா. ஓடிப்போனவரின் மகனா இருப்பது உங்களுக்கு மிக சாதாரணமாகவும் ஏன் பெருமையாகவும் கூட இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவரின் மருமகளாய் இருப்பதில் எனக்கு விருப்பம் இல்லை என்றாள் திட்டவட்டமாய். விஸ்வாவிற்கு விவரம் தெரிந்த நாட்கள் முதலாய் கேட்டு கேட்டு பழகிய வார்த்தைகள் தான் என்றாலும் தான் உருகி உருகி காதலித்த திருமணம் புரிய போகும் காதலியின் வாயிலிருந்தும் அதே வார்த்தைகளை கேட்டபொழுது அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நீலிமா, நீ ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். அம்மா என்ற உறவே எனக்கு நினைவில்லாமல் போன பிறகு அந்த உறவை பற்றி பேசுவது தேவையில்லாதது என்றுதான் ஒதுக்கி வைத்தேனே தவிர அதை மறைக்க வேண்டும். போதும் விஸ்வா, நான் சிறு குழந்தை அல்ல. நீ சொல்லும் கதைகளை கேட்டு ஏமாற. எத்தனை விஷயங்களை பற்றி மூச்சு விடக்கூட மறந்து என்னிடம் பேசியிருப்பாய். என் அப்பா, என் ஊர், என் கம்பெனி என இது மட்டும் உனக்கு செலக்டிவாக மறந்து போச்சா? ஒவ்வொரு கேள்வியும் கற்றாழை முள்ளாய் விஷமாய் பாய்ந்தது. அதன் வலிகள் இன்னமும் அவனுடைய மனதில் ஓரத்தில் குடைகிறது. எஸ், என் அம்மா ஓடிப்போனவள் தான். நமக்குள் நம் காதலுக்குள் பிரச்சனை எதற்கு நீலிமா? இரங்கலும் வருத்தமுமாய் கேட்க, பணத்தாலும் சொத்துக்களாலும் ஒருவருக்கு மரியாதை வந்துவிடாது விஸ்வா. பாரம்பரியம், குணம், பழக்க வழக்கங்கள் என்று பல இருக்கிறது. எனக்கு அது முக்கியம். ஸோ இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம். எல்லாவற்றையும் இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்றபோது வந்து த இடி வந்து தலையில் இறங்கியது போல் இருந்தது விஸ்வாவிற்கு. நீலிமாவின் வதனம் இத்தனை அகோரமாக இருக்குமா? அன்றைக்குத்தான் விஸ்வாவிற்கு தெரிந்தது. என்றாலும் இவற்றை அவன் வேண்டுமென்றே செய்யவில்லையே. மிக மிக தற்செயலாக நடந்தது என தன்னை போல் அவள் ஏன் எண்ணவில்லை? இப்போதுதான் புரிகிறது. இருவரும் காதல் என்ற வார்த்தையை மட்டுமே தூக்கி கொண்டு திரிந்திருக்கிறார்கள். வேறு எந்த விதமான புரிதலும் அதில் துளிகூட இல்லை. ப்ளீஸ் நீலிமா, இப்பொழுதுதான் நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேள். நீ இப்போது டிஸ்டர்ப்டாக இருக்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. பிறகு பேசலாம். பிறகு என்ன பேசலாம்? பிறகு பேசலாம் கல்யாணத்தை பற்றி, இந்த பிரச்சனை பற்றி. கல்யாணத்தை வேண்டாம் என்கிறேன். அதை பற்றி பேச என்ன இருக்கிறது? அப்பா தாங்க மாட்டார் நீலு, உடைந்து போய்விடுவார். அதைவிட நான் நானும் கூட நீ இல்லாமல். அவன் வார்த்தைகள் இல்லாமல் தடுமாறுவதை பார்த்து அவளும் கூட சிறிது அமைதியானாள். சிறிது நேரம் கழித்து, சரி விஸ்வா, நாம் கல்யாணம் செய்து கொள்ளலாம். But one condition. இந்த ஊர், இடங்கள், வீடு, சொத்து எதுவும், குறிப்பாக உங்கள் அப்பாவும் வேண்டாம். நாம் சென்னைக்கோ இல்லை வெளிநாட்டிற்கோ சென்று விடலாம். என்னிடம்தான் எல்லாம் இருக்கிறதே. அவள் முடிக்கும் முன் அவன் அவளை அணைத்திருந்தான். எல்லாம் முடிந்து போயிற்று. அவள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டுவிட்டு சென்று விட்டாள். இல்லை இல்லை, புரட்டி போட்டு சென்று விட்டாள். நேற்று வரை சிறகு முளைத்த தேவதையாய் தெரிந்தவள் இன்றோ பல் முளைத்த ராட்சசியாய் தெரிந்தாள். அப்பாவிடம் என்னவென்று சொல்வது? நான் உருகி உருகி காதலித்த உங்கள் மருமகள் நம்மை பற்றி, நம் குடும்பத்தை பற்றி மிக மிக மோசமாக வர்ணனை செய்கிறாள் என்று கூற முடியுமா? அந்த இதயம் இன்னும் எத்தனை இடிகளை தாங்கும்? உறைந்து போய் அப்படியே உட்கார்ந்திருந்தான். விழித்தெழும்போதே ஜூஸ் டம்ளரோடு நின்ற அம்மாவை பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. அது எப்படி அம்மா, நான் எப்போது விழிப்பேன் என்று காத்திருந்தீர்கள் போல ஜூஸும் கையுமாய் நிற்கிறீர்கள்? புன்னகையோடு கேட்ட மகளிடம், என் மனைவியை பத்திரமாய் பார்த்துக்கோங்க என்று கட்டளையல்லவா இட்டிருக்கிறார் என் மருமகன். நானே மறந்தாலும் இதோடு மூன்று முறை போன் செய்தாயிற்று. தாட்சா எழுந்து விட்டாளா, ஏதாவது சாப்பிட்டாளா, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று. வந்தவுடன் எல்லாம் சரியாகி போக நான் என்ன மந்திரமா போட முடியும்? அம்மாவின் குரலில் சலிப்பை விட பெருமை அதிகமாக தெரிந்தது. மனமாற அவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டாள். நல்ல வேளை இவ்வகையிலாவது ஒரு உதவி செய்தானே, இல்லை என்றால் இதையும் நான் தான் சமாளித்தாக வேண்டும். அப்பா இன்னும் வரவில்லையா? ஜூஸை குடித்தபடியே கேட்டவளிடம், இல்லை தாட்சா, அப்பாவுடைய சிநேகிதக்காரங்க வீட்டு கல்யாணம் இன்னைக்கு மத்தியானம் அங்கே சாப்பாடுன்னு சொன்னார். இனி ராத்திரிக்குத்தான் வருவார். வயசாளி இல்லாமல் போர் அடிக்குதம்மா. வீடு வேற ரொம்ப அமைதியாக இருக்குது. அதை ஏண்டி கேட்குற? அவள் உல்லாச பயணம் போனாலும் போனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கையை உடைஞ்சு போனது போல் அவளை கட்டி கொடுத்துட்டு நான் எப்படி இருக்க போறேனோ என்று புலம்பிய தாயை பாவமாய் பார்த்தாள். சாந்தாவை பொறுத்தவரை புருஷனும் குழந்தைகளும் தான் அவளுடைய உலகம். அவர்கள் சிரித்தால் அவர் சிரிப்பார், அவர்கள் அழுதால் அவரும் அழுவார். அதை தவிர அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. தனது தாயைப் போலத்தான் தன் மாமனாரும். தன் மகனின் சந்தோஷம்தான் தன்னுடைய வாழ்க்கையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மகனின் கதையை மருமகள் கேட்டதற்காக சொன்னவர் அவள் எங்கே மகனை தவறாக எண்ணிவிடுவாளோ என்று அவர் தவித்த தவிப்பை தாட்சா உணராமல் இல்லை. எப்படிப்பட்ட பாசம் அது! தாயை காட்டிலும் அதிகமாய் தாயுமானவனாய்.
நீலிமா சென்ற பிறகு அதுவரை தாயை மட்டுமே தவறாக எண்ணிக்கொண்டிருந்தவன் அதன் பின் பெண்கள் எல்லோரும் அப்படித்தான் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டான். எஸ் my dear child, என் மகன் நீலிமாவை எந்த அளவிற்கு நேசித்தான் என்று எனக்குத்தான் தெரியும் அம்மா. உன்னிடம் சொல்லக்கூடாதது என்று எனக்கு தெரியும். என்றாலும் என் மகனின் வேதனை எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பெற்ற தாய் பெரிதாக எண்ணி மனதை பறிகொடுத்த காதலி. எல்லோரும் சுயநலவாதிகளாகி விட்டார்களே என்ற வெறுப்புதான் அவனை இப்படி மாற்றியிருக்கிறது. எதிலுமே பற்றில்லாமல் இருந்தவனை நான் தான் வற்புறுத்தி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தேனம்மா. அதற்கு நீதான் காரணம். உன் முகத்தை பார்த்ததும் எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை தோன்றியது. என் மகனுக்கு இனி எல்லாம் சரியாகிவிடும் என்று. என் நம்பிக்கையை காப்பாற்றுவாயாமா? அவர் கலங்கி போய் கேட்டபோது அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. விஸ்வா உன்னை விட்டு விலகி இருந்ததற்கான காரணம் நீலிமாவின் மீது கொண்ட காதல் என்று எண்ணிவிடாதம்மா. பயம் பயம் மட்டுமே காரணம். இன்னும் ஒரு ஏமாற்றத்தை தாங்க அவனுக்கு தைரியம் இல்லை. அந்த பயத்தை போக்கும் கடமை உன்னுடையது. இங்கு நடந்த தவறுகள் அனைத்திற்கும் நான் மட்டுமே பொறுப்பு. அதற்காக என் மகனை தண்டித்து விடாதேம்மா என்று வேண்டியவரிடம் நான் ஏமாந்து விட்டேன் என்று எனக்கு கோபமோ ஆத்திரமோ எதுவுமே எழவில்லை மாமா. இனிமேல் எண்ணியும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் என் பெற்றோரின் மனது அதை ஏமாற்றியதற்கு நீங்கள் என்ன ஈடுகட்டப் போகிறீர்கள் மாமா? மனதிற்குள் எண்ணி தானே கேள்வி கேட்டுக்கொண்டாள். ஆனால் நடந்து முடிந்தவை பற்றி நினைப்பதால் இனி ஒரு பயனும் இல்லை. மேற்கொண்டு நடக்க வேண்டியவை பற்றி யோசிக்க வேண்டும். எங்கோ தூரத்தில் குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற எம் எஸ் அம்மாளின் பாடல் மிக இனிமையாக ஒலித்து கொண்டிருந்தது. தாட்சாயணிக்கு சிறு வயதிலிருந்தே அந்த குரலின் மீது மோகம் அதிகம். அந்த குரலில் லயித்து கரைந்து காணாமலேயே போய்விட மாட்டோமா என்று மனது ஏங்கும். இன்றும் அந்த குரல் அவளது ரணங்களை கரைத்து போகச் செய்து கொண்டிருந்தது. இரவு நேர உணவின் போது மூவரும் அவ்வளவாக பேசிக்கொள்ளவில்லை. வழக்கமாய் ஏதாவது பேசும் தந்தை இன்று ஒன்றுமே கேட்காமல் இருந்தது மனதிற்குள் கொஞ்சம் இடறலாய் தெரிந்த போதும் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. எப்பொழுதும் உறங்குவதற்கு முன்பாக ஏதாவது படிப்பது அவளது வழக்கம். சிறு வயது முதலே அவளது வாடிக்கை அது என்பதால் அவளுக்காய் சிறு புத்தக அலமாரியே அமைத்து தந்திருக்கிறார் அவளது அப்பா. புராணங்களில் தொடங்கி இந்த கால நாவல்கள் வரை அதில் இருக்கும். எங்கு சென்றாலும் அப்பாவும் மகளும் ஏதாவது ஒரு புத்தகத்தை கையில் பிடித்து கொண்டு வருவார்கள் என்று அம்மா அடிக்கடி கேலி பேசுவார். கையில் புத்தகம் இருந்ததை தவிர மனம் அதில் சிறிதும் பாயவில்லை. ஒருக்களித்து சாத்தியிருந்த கதவின் அசைவை கண்டு அவளது கவனம் கதவின் புறம் திரும்பியது. அப்பாவா இந்நேரத்தில்? ஆச்சரியமாய் நோக்கிய மகளிடம் உடம்பிற்கு எப்படி இருக்கிறது அம்மா என்று அக்கறையாய் வினவினார். என் உடம்பிற்கு ஒன்றும் இல்லை அப்பா. இதை கேட்கவா இந்நேரத்தில் வந்தீர்கள்? இல்லையம்மா, உன்னிடம் வேறு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேச வேண்டும் என்றார் மிக மெது மிக மெதுவான குரலில். என்னப்பா என்றாள் சந்தேகமாய். நம் வீட்டில் வேண்டாம் அம்மா, நாளை காலை கோயிலுக்கு செல்லலாமா? உனக்கு ஏதும் அதில் சிரமம் இருக்கிறதாம்மா? அவர் ஒவ்வொரு வார்த்தையையும் மிக மிக கவனமாய் சன்னமான குரலில் பேசினார். அப்பா ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க முயல்கிறார். யாரிடமிருந்து? அம்மாவிடமிருந்தா? அப்படி என்ன விஷயம்? யாரை பற்றி? எதற்காக? என்று குழப்ப ரேகைகள் தொடர்ந்து முளைத்தாலும் சரியென தலையாட்டி வைத்தாள்.
விஸ்வாவின் மனமும் பரபரப்பாகத்தான் இருந்தது. பிடிக்காத பெண்தான் என்றாலும் அவள் வீட்டை விட்டுச் சென்றதும் எல்லாம் சூனியமாகி விட்டதைப் போன்ற உணர்வு. தன் தந்தை தன்னிடம் பேசியதிலிருந்து ஒரு விஷயம் அவனுக்கு தெளிவாக புரிந்தது. எந்த விஷயமும் தெரியாமல்தான் அவன் தன்னை மணமுடித்திருக்கிறாள். ஒருவேளை அவளுக்கு முன்பே தெரிந்திருந்தால் சாச்சாவும் கூட பின்வாங்கியிருக்கக்கூடும். இப்பொழுது எல்லாம் தெரிந்த நிலையில் அவள் என்ன செய்யப் போகிறாள்? ஏன் இப்படி திரும்ப திரும்ப அதே தவறுகள் என் வாழ்க்கையில் நடக்கின்றன? இதற்காகத்தான் திருமணமே வேண்டாம் என்று இருந்தேன். மேற்கொண்டு எந்த ஒரு அவமானமும் வேதனையும் வேண்டாம் என்று இப்பொழுது என்னென்ன சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருக்குமோ? ஒன்றும் புரியவில்லை. வாழ்க்கை, எதிர்காலம் எல்லாமே வெறும் பூஜ்ஜியமாகி போனது போல இருந்தது அவனுக்கு. வெகுநேரம் தூங்காமல் ஏதேதோ யோசித்துக் கொண்டிருந்ததில் காலையில் எழுந்து குளித்த பிறகும் கூட கண்கள் எரிந்து கொண்டிருந்தன.